Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிவிட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணி ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடி எந்த அளவுக்கு வெள்ளை முடி இருந்தாலும் நல்லா ஃபஸ்ட்டு டைமே கருப்பாகும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு சூப்பரான ஹேர் டை தான். அது மட்டும் இல்லாமல் மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக இருக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக செம்ம ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு ஈஸியான பொருளை வச்சு தான் நம்ம சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை எப்படி நம்ம என்னென்ன பொருளெல்லாம் போட்டிருக்கோம், எந்த மாதிரியெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை முடியை உடனே வந்து கருப்பாக்கணும், மாத கணக்கில் வந்து கருமையாகவே இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த ஸ்டெப்பில் மருதாணியை பயன்படுத்துகிறப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஒரே டைமில் நல்லா கருப்பாகும். மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து இந்த டை போட்டிங்கன்னா போதும், சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா காஃபி பவுடர். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த மூணு டீஸ்பூனை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். காப்பி வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. பொங்கிரும், சிம்மில் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து வச்சுக்கோங்க. அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்மளுக்கு ரெடியாகி வரணும். அதுக்காக நான் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எந்த பவுடராக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் நல்லா திக்காகணும். பார்த்தாலே தெரியுது பாருங்கள் டிக்கர்சன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இதில் அந்த காஃபி வந்து நல்லா திக்காகணும். நம்ம நல்லா ஃபைனலாக ஒரு டம்ளர் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்காவது இந்த திக்காகணும். அது வரைக்கும் இதை நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. பார்த்திங்கன்னா இந்த டிக்கர்சன் வந்து மெதுவாக சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ ஹேர் டைக்கு அடுத்தது என்ன ஸ்டெப்பு பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ இதை அப்படியே சிம்மில் வச்சு விட்டுருங்க, அப்படியே கொதிச்சுட்டே இருக்கட்டும்.
அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி. நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணி வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு கைப்பிடிக்கு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ரெடி பண்ணி போடுறப்போ அந்த ரெட்டெல்லாம் வந்து வரவே வராது. நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துகிற முறையை கரெக்டாக பண்ணாதனால தான் உங்களுக்கு அந்த ரெட்டு ஷேப் வந்து வருது. இது கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற மெத்தடை கரெக்டாக பண்ணுங்கள். நல்லா முடி ஒரே ட்ரிப்பில் நல்லா கருப்பாயிடும். இப்போ மருதாணியை நல்லா வந்து கழுவிடுங்க. இந்த மாதிரி ஒரு கழுவிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த ஜாரில் இப்போ நம்ம இதை அலசி அப்படியே அதில் சேர்த்துக்கோம். இப்போ நல்லா அலசியாச்சு. இந்த மண்ணெல்லாம் நம்ம நீட்டாக எடுத்துட்டு இப்போ சுத்தமாக நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெமனை நம்ம அப்படியே கட் பண்ணி தோலோடு நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா பெரிய லெமனாக ஒரு நாலாக மூணாக வெட்டி உள்ளே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி குட்டி பீஸாக போட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போது எலுமிச்சம்பழத்தையும் அதே மாதிரி வந்து மருதாணியும் நம்ம சேர்த்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இது நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி இந்த ஜூஸாக தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்து அரைச்சி இதை வந்து நம்ம அப்படியே வடிகட்டி வச்சுக்கலாம். பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு துணி, காட்டன் துணி வச்சு நீங்கள் வடிகட்டி. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தீங்கன்னா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். துணி இருந்துச்சு அப்படின்னா துணியில் வச்சு புழிஞ்சிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வந்து புழிஞ்சிடும். ஏன்னா கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும் இந்த மருதாணி, அதனால புழிஞ்சு எடுத்தீங்கன்னா நல்லா வந்துடும். இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய வடிகட்டியாக இருந்துச்சுன்னா இதை வச்சு நீங்கள் ஸ்பூனில் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சுத்தமாக வந்து நமக்கு வடி வரும். எப்பவுமே எலுமிச்சை பழத்தை தேங்காய் எண்ணெயில் புழிஞ்சு விட்டு டெய்லி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணீங்கன்னா இளநரையெல்லாம் வந்து ஒரே வாரத்தில் மாறிடும். இது வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி மருதாணியில் ஆட் பண்ணி நீங்கள் தலையில் வந்து தேய்க்கிறப்போ முடி வந்து நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சைனிங்காக இருக்கும். அதே மாதிரி முடி வெள்ளை முடி வந்து வராமல் தடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடியது தான் எலுமிச்சம்பழம். லெமனை வந்து நீங்கள் தனியாக சேர்க்கவே கூடாது. இந்த மாதிரி வந்து பொருட்களோட சேர்க்கிறப்போ உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த டை வந்து பார்த்திங்கன்னா எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். ஆனால் மாதத்தில் ரெண்டு டைம் வந்து இது போட்டால் போதும். இந்த டை வந்து வாரம் வாரம் அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி எவ்வளோ வெள்ளை முடியாக இருந்தாலும் ஒரே ட்ரிப்பில் உங்களுக்கு வந்து இது கருப்பாகும். அவ்வளோதாங்க. நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். மருதாணி எலுமிச்சம்பழத்தையும் இந்த மாதிரி வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. சாறு வந்து சூப்பராக வடிகட்டி எடுத்துட்டோம். நல்லா திக்காக செம்மையாக சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த எலுமிச்சம்பழம் நம்ம போட்டதுனால உங்களுக்கு அந்த கெட்டித்தன்மை வந்து வடிகட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா வந்து லெமன் நல்லா சேர்ந்துருச்சு. ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. முடி அதிகமாக ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா, வெள்ளை முடி இருந்தால் தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் வந்து இதை போட்டு வந்தீங்கன்னா வெள்ளை முடியே வந்து வராது. இப்போ சரி, ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போது நல்லா திக்காயிடுச்சு காஃபி. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் வச்சிங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் வந்து வச்சுருந்துட்டு நீங்கள் தலையில் அப்பளை பண்ணலாம். அதனால தான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து இரும்பு கடாய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு இந்த கருமை நிறம் வந்து நல்லா ஜம்முன்னு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ரெ வச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த மருதாணி சாறு, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நிறையா பேர் வந்து குளிச்சு இது வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க, தலைவலி பிரச்சனை அதிகமாக வருதும்பாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து மெத்தடில் ரெடி பண்ணுறோம். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா வந்து கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொதிக்கிறப்போ அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் பவுடர், ஆம்லா பவுடர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடர் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு ப்ரெஸ் நெல்லிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா இந்த மருதாணியை வந்து அரைக்கிறீங்க இல்லையா, அப்போவே கூட சேர்த்து ஒரு ரெண்டு நெல்லிக்காயை அரைச்சி நீங்கள் சாராக புழிஞ்சிக்கலாம். சப்போஸ் நெல்லிக்காய் வந்து கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி வந்து பவுடராக வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி பவுடர். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒயிட்டு பூ போட்டிருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே இதை நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக வச்சுக்கும். இது நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து எப்போவுமே முடியை கரு கருன்னு வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இளநரை வந்து சுத்தமாக தடுக்கும். முடி எப்போவுமே பார்க்குறப்போ அந்த வெள்ளை முடியே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு கருப்பாக வச்சுருக்கும். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
ஓரளவுக்கு இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அடுத்ததாக இன்னொரு ஒரே ஒரு பொருள், முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். சேர்த்ததே வந்து டை வந்து ரெடி ஆயிரும். இப்போது நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த காஃபி எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஒரு டம்ளர் இது வச்சோம், நமக்கு நல்லா கா டம்ளர் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் ஆனால் கூட போதும், எடுத்துருங்க. இப்போது இது திக்காக இருக்கிறத இதில் சேர்த்துருங்க. இப்போது காஃபியும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா எல்லா பொருளும் வந்து நல்லா கலந்து கொதிக்க வச்சாச்சு. இப்போ நம்ம இதை கீழே இறக்கிட்டு ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அதை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து டோட்டலாக நல்லா கருப்பாக்கிரும். இதில் இப்போ சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருள்னு கூட சொல்லலாம். இப்போ இது எல்லாத்தையும் கண்டிப்பாக இதில் சேர்த்துட்டு இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது நிறையா பேர் வந்து கத்தா பவுட்ருனா என்னென்னு கேட்குறீங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து பவுட்ரு டப்பாவிலேயே கிடைக்கும் நம்மளுக்கு. கலர் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் இது மருதாணியோட சேர்த்து போடுறப்போ முடியை வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு கருப்பாக்கி கொடுக்கும். இது நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த பவுடரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கத்தா பவுடருன்னு கேட்டிங்க அப்படின்னா ஆன்லைன்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே அமேசானு, ஃப்ளிப்கார்டு, அடுத்து வந்து நாட்டு மருந்து கடை, அங்கே மெ முக்கியமாக வந்து இது எல்லா இடத்துலையுமே கத்தா பவுட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். கலர் இந்த மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது ஒரு டீஸ்பூன் வந்து பயன்படுத்தினாலே போதும், மருதாணியோட செம்மையாக வந்து கலர் கொடுக்கும். அதே மாதிரி மாதத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து போட்டாலே போதும், இது நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இதில் கொதிக்க வைக்க வேண்டிய பொருள் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதை கீழே இறக்கிடலாம். நிறையா பேர் வந்து கத்தா பவுட்ரு இந்த மாதிரி டப்பாவில் தான் கிடைக்கும். நீங்கள் கம்மியாக வேணும்னாலும் பாக்கெட்டில் இருக்குது, இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு, இதை இறக்கிடலாம். இப்போ கீழே இறக்கியாச்சு பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்காயிருச்சா. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு தான் இப்போ நம்ம கடைசியாக சேர்க்குற பொருள் வந்து நம்ம சேர்க்கணும். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிகோ பவுடர். இண்டிகோ பவுடர் அப்படின்னா நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க என்னதுக்கா அப்படின்ட்டு. அவரி இலை பொடி அப்படின்னா அதே மாதிரி அவரினா என்னென்னு கேட்குறீங்க. அவரி அப்படிங்கிறது தமிழில் நம்ம சொல்கிறோம், இண்டிகோ பவுடர் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அதனால் வந்து இண்டிகோ பவுடர் அப்படிங்கிறது அவரி இலை பவுடர் தான். இது வந்து நீங்கள் தேவையான அளவு இதில் சேர்ந்துக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த கெட்டியாக வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் அவரி இலை பொடி வந்து அளவெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து நாலஞ்சு டீஸ்பூன் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நீங்கள் சேர்த்து தடவுறப்போ மை மாதிரி வந்து வந்துடும். இது நீங்கள் ஓவர் நைட் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சுட்டு நீங்கள் அப்படியே எடுத்து தலையில் அப்ளை பண்ணலாம். உடனே ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஃபஸ்ட் டைம் வந்து போடுற மாதிரி இருந்ததுன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் தேடுனா கூட உங்களுக்கு வெள்ளை முடி வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து கருப்பாக்கிரும்.
பாருங்கள், நல்லா போட்ட செகண்டில் நல்லாவே ஒரு மூணு டீஸ்பூன் தான் சேர்த்தேன். அதே மாதிரி நம்ம க்ரீன் கலரில் வந்து நம்ம அவரி இலை சேர்த்தோம். ஆனால் அது கலர் பாருங்கள் எப்படி மாறிடுச்சுன்ட்டு. நம்ம போட்டுக்கிற அந்த காஃபி, மருதாணி மருதாணி இப்போ நான் சொல்கிற மெத்தடில் பயன்படுத்துனீங்கன்னா திப்பு திப்பாக இருக்காது. தலையில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நல்லா வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் நல்லா ஆற வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து தலையில் அப்ளை பண்ணிட்டு ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் இந்த டை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. இல்லை நான் எப்போதும் டை வந்து இது யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னா ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு நார்மலாக எந்த சீவக்காய் ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் நாள் வந்து நல்லா தலை குளிச்சிருங்க. மறுநாள் ஆயில் இல்லாமல் இது தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இது கருப்பாகுது அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து கலந்து வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கரம்பிச்சு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ தட்டு போட்டுடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி காற்று போகக்கூடாது. இரும்பு சட்டி அப்படிங்கிறதுனால ஒரு அரை மணி நேரத்துலேயே இது கலர் வந்து நல்லா மாறிடும். அதுக்கப்புறம் பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது ஓவர் நைட்டு வைக்கணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அவரி இலை போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த மாதிரி ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா முடியல கலர் வந்து நல்லா சூப்பராக பிடிச்சிக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் கரம்பிச்சு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இண்டிகோ பவுடர் வந்து போட்டிங்கனாவே உங்களுக்கு கலர் வந்து செம்மையாக மாறும். சூப்பராக மாறிடுச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வெள்ளை முடி இருந்தாலும் இது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நார்மலாக வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த கலர் வந்து நிற்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குதுன்ட்டு. அதில் இந்த கத்தா பவுடர் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். மிஸ் பண்ணாமல் அந்த பொருளை இது பண்ணாமல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வாங்க தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம்.
அதில் எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டியதில்லை. ஏன்னா இதில் காஃபி டிகாசன் வந்து காஃபி டீ தூள் ரெண்டுமே நம்ம சேர்த்துருக்கிறதுனால தயிர், அதுக்கப்புறம் மருதாணி, எலுமிச்சம்பழம், இது டோட்டலாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கலரிங் மாற்றி கொடுக்கும். இப்போ ஒரு நாலு மணி நேரம் கூட இல்லைங்க, அதுலேயே வந்து இந்த அளவுக்கு கலர் வந்து மாறி இருக்குது. இது நீங்கள் ஓவர் நைட் வைக்கிறப்போ அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தான் எந்த இடத்துலையும் வந்து நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு மிஸ் ஆகாமல் எல்லா நரைமுடியும் டோட்டலாக வந்து நம்மளுக்கு கவர் ஆகும். இந்த மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும்.
அரை மணி நேரத்துலையே இந்த கலர் வந்து உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிக்குங்க முடியல. ஆனால் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் அலசுங்க. இப்போ எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கவர் ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொண்டை போட்டுக்கோங்க. டைட்டாக ஒரு அரை மணி நேரம் கொண்டை போட்டிங்கன்னா போதும், நல்லா வந்து கலர் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த முன்னாடியெல்லாம் நிறையா பேர்த்துக்கு நெத்தி காது அந்த நேரம்லாம் வந்து கவர் ஆகலை அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கொண்டை போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த மாதிரி வந்து டச் பண்ணி விடுங்க சைடெல்லாம். இந்த மாதிரி வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா சொட்டை இல்லாமல் எல்லா பக்கமும் நம்ம அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் நரைமுடி இருந்தால் தான் போடணும் அப்படின்னு இல்லை. இந்த இதை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து இந்த இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு நரைமுடி வராமையே தடுப்பதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து போட்டு அரை மணி நேரம்.